வணக்கம். இது Sai Kavicharal. நான் ஜிவி. TNPSCTRBTamil eligibility test எழுதுகிற ஸ்டூடெண்ட்டுக்காக வீடியோ போட்டுட்ருக்கேன். 16 வீடியோ முடிஞ்சிடுச்சு. இது 17வது வீடியோ. அதாவது 10th Tamil எடுத்து முதல் ஏழுலேருந்து போட்டுட்டு வரோம். எல்லாமே எதுவுமே விடாமல் கம்ப்ளீட்டாக போட்டு வரோம். மொழிபெயர்ச்சியிலேருந்து வினா விடை எல்லாமே 3 ஏழு முடிஞ்சிடுச்சு. இப்போ இன்றைக்கி மொழிபெயர்ச்சி முடிஞ்சால் 3 ஏழு முடிஞ்சிடுச்சு. மொழிபெயர்ச்சி எடுத்து ஒரு திருக்குறள் கொஞ்சம் இருக்குது. அதில் கொஸ்டின் ஆன்சராக மட்டும்தான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன் நான். அது முடிஞ்ச உடனே அடுத்து நாளைக்கு வந்து 4வது ஏழு போயிடலாம். இதுக்கு முன்னாடி வீடியோலாம் பார்க்கலன்னா லைனாக கொடுத்துருக்கேன். அதுக்கு தான் நம்பர் போட்டு கொடுத்துருக்கேன், கரெக்டாக பார்த்து படிக்கணுன்றதுக்காக. 1லேருந்து 16 வீடியோ அப்படியே தொடர்ச்சியாக வரும், எதுவுமே விடுபடாமல் இருக்கும். அது தொடர்ந்து பார்த்துட்டிங்கன்னா, பார்க்காதவங்க போய் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லா வீடியோவும் காட்டும், எல்லாத்தையுமே பார்த்துருங்க. சும்மா உங்கள் மெயின் சப்ஜெக்ட் படிச்சுட்டு நைட்டில் கூட அது போட்டு பார்த்துக்கலாம் நீங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இது டிரான்ஸ்லேஷன் தான். இது எப்படி கேட்பாங்கன்னு தெரியாது, இருந்தாலும் எதுவும் விடுபடக்கூடாதுன்றதுனால இதையும் நான் படித்து இதுக்கு மீனிங் சொல்லிடுறேன். மொழிபெயர்க்க. Respected ladies and gentlemen, I am Elangovan, studying 10th standard. அதாவது மதிப்பிற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, நான் இளங்கோவன், 10ஆம் வகுப்பு படிக்கிறேன். I have come here to say a few words about our Tamil culture. நான் வந்து தமிழ் கலாச்சாரத்தை பற்றி சில வார்த்தைகள் பேச வந்துள்ளேன். Sangam literature shows that Tamil were best in culture and civilization about 2000 years ago. அதாவது சங்க இலக்கியங்கள் நம் தமிழர்களுடைய 2000 ஆண்டுக்கு முந்தைய கலாச்சாரத்தையும் நாகரிகத்தையும் காட்டுவதாக இருக்கிறது. Tamil who have defined grammar for language have also defined grammar for life. தமிழர்கள் வந்து மொழிக்கு மட்டும் இலக்கணம் வகுக்கவில்லை, தம் வாழ்க்கைக்கும் இலக்கணம் வகுத்துள்ளார்கள். Tamil culture is rooted in the life style of Tamil throughout India, Sri Lanka, Malaysia, Singapore, England and world wide. அதாவது தமிழர்களுடைய கலாச்சாரமும் வாழ்க்கை முறையும் இந்தியாவில் உள்ள தமிழர்களுக்கு மட்டுமில்லை, வெளிநாடுகள், அதாவது சிங்கப்பூர், மலேசியா, இங்கிலாந்து, ஸ்ரீலங்கா இந்த நாடுகளில் கூட தமிழ் கலாச்சாரம் வேறுட்டுள்ளது. Though our culture is very old, it has been updated consistently. அதாவது நம்முடைய கலாச்சாரம் மிகவும் பழமையானதாக இருந்தாலும் தன்னை காலத்துக்கு ஏற்றவாறு புதுப்பித்து கொள்கிறது. We should Proud about our culture. We should feel about our culture. நம்ம அதெல்லாம் நினச்சி நம்ம கலாச்சாரத்தை நினைத்து பெருமை அடைய வேண்டும். Thank you and all. எல்லாருக்கும் வந்து நன்றி சொல்கிறாங்க, அவ்வளோதான். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பழமொழிகளை நிறைவு செய்க. ரெண்டாவது பாதி பாதி கொடுத்துருப்பாங்க. அது மீதி வந்து நாம் தான் எழுதணும். உப்பில்லா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இதெல்லாம் நல்லா இப்போ நல்லா தெரிஞ்சது தான். உப்பில்லா பண்டம் குப்பையிலே, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம், உப்பிட்டவரை உள்ளளவும் நினை, விருந்தும் மருந்தும் 3 நாள், அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இதெல்லாம் உங்களுக்கு மொழிபெயர்ச்சியில் கொடுத்துருக்கிறது. அடுத்த கொஸ்டின் போகலாம் பாருங்கள். மூணாவது கொஸ்டின், இந்த பாட்டு கொடுத்துட்டு இதை வந்து பாநாயம் பாராட்டுகன்னு கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு மொழிபெயர்ச்சியில். இதில் வந்து உங்களுக்கு கொஸ்டினாக எப்படிலாம் கேட்க முடியுமோ அது மாதிரி மாற்றி நான் கொடுத்துருக்கேன். அது மாதிரி பாநாயம் பாராட்டுகன்னெல்லாம் அவ்வளோ பெருசெல்லாம் உங்களுக்கு கேட்க மாட்டாங்க. அதனால் இதில் எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாற்றி கொடுத்துருக்கேன். அதை பாருங்கள். அந்த நயம் பாராட்டுகன்னு கேட்க மாட்டாங்க, ஆனால் நயத்தை வந்து ஒவ்வொரு நயத்தையாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள். கத்துக்கடல் சூழ்நாகை காத்தான் சத்திரத்தில் அத்தமிக்கும் போது அரிசி வரும், குத்தி உலையிலிட ஊரடங்கும், ஓரகப்பை அன்னம் இலையிலிட வெள்ளி எழும். இது வந்து ரெண்டு விதமான பொருள். அதாவது இது ஸ்லேடை அணின்னு கேட்டாங்கன்னா இதில் நீங்கள் இரட்டுற மொழிதல் அணி இல்லைன்னா ஸ்லேடை அணின்னு எழுதலாம். இது பாடினவர் யாருன்னா காளமேகப்புலவர். இது ஒரு முறை கேட்டிருந்தாங்க இந்த பாட்டு கொடுத்துட்டு. இந்த பாடலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டாங்க. இந்த பாடலின் ஆசிரியர் வந்து காளமேகப்புலவர். இப்பாடலின் ஆசிரியர் காளமேகப்புலவர். இப்பாடலில் அமைந்துள்ள நயங்கள் என்னென்ன நயம் இருக்குன்னா, எதுகை இருக்குது, மோனை இருக்குது, ஈபும் இருக்குது. அது எதுகை மோனை ஈபுன்னு என்னன்னு பின்னாடி வர கேள்வியில் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இப்பாடலில் உள்ள மோனை சொற்கள். இதில் மோனைன்னு எடுத்துக்கினா அடி மோனையும் இருக்குது, சீர் மோனையும் இருக்குது. இதில் அடியில் மோனை சொற்கள் இல்லை, முதல் எழுத்து ஒண்டி வர்றது தான் மோனை. இதில் பார்த்தீங்கன்னா அடியில் வந்து மோனை எதுவும் இல்லை, வேறு வேறு எழுத்து தான் வருது, அந்த வரிசையில் எதுவும் வரல. ஆனால் சீரில் பார்த்தீங்கன்னா இருக்குது. சீர்னால் வார்த்தைக்கு வார்த்தை முதல் எழுத்து பார்க்கணும், வார்த்தைக்கு வார்த்தை முதல் எழுத்து ஒரே மாதிரி எது எது இருக்குது அப்படின்னு பார்க்கணும். அது மாதிரி வர்றது வந்து சீர்மோனை. இதில் அடிமோனை இல்லாததுனால சீர்மோனை மட்டும் நம்ம எழுதலாம். சீர்மோனைன்னு போட்டு சீர்மோனை தான் அதில் கேட்குறாங்க. அமைந்துள்ள இப்பாடலில் அமைந்துள்ள சீர்மோனை. கத்து கடல் காக்கா அத்தமிக்கும் அரிசி அகப்பை அன்னம். பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் ஆ ஆ ஆ அதுதான் கலரில் காமிச்சிருக்கேன். எல்லாத்துலேயும் ஒரே எழுத்தாக வர்றதுனால இது வந்து மோனை சொற்கள். இந்த பாட்டில் இருக்கிற மோனை சொற்கள் இது. அடுத்து பார்த்திங்கன்னா எதுகை தொடையவை. இதில் எதுகை என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து எதுகை வந்து உங்களுக்கு லைன்லேயே இருக்குது, அடி எதுகை இருக்குது. அதுதான் ஜென்ரலாக கேட்டுருக்கிறேன், சீருன்னு கேட்காம. இது பாருங்கள், ரெண்டாவது எழுத்து பாருங்கள், இத்து இத்து, இது ரெண்டும் ஒரு எதுகை. லை லை ரெண்டாவது எழுத்து உலை இலை. இந்த லை லை ஒரு மாதிரி வர்றதுனால இது ஒன்று, ரெண்டு விகற்பம், ரெண்டு விதமான எதுகை இருக்குது இதில். அப்போது முதல் எழுத்தெல்லாம் இப்போ எதுகை பார்க்கும்போது இன்னொரு விஷயம் பார்க்கணும் நீங்கள். முதல் எழுத்து வந்து குறிலாவே இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஒன்று குறில் ஒரு நெடில் இருந்தால் அதை சேர்த்துக்கூடாது அதில். இது எல்லாமே குறில் தான். அதனால் இது ரெண்டும் ஒரு செட்டு, இது ரெண்டும் ஒரு செட்டு, ரெண்டு செட்டு, அதாவது ரெண்டு விகற்பம். விகற்பம்னா ரெண்டு விதமான இது வந்து எதுகை இதில் இருக்குது பாருங்கள். இப்போ இதில் பார்க்கலாம் பாருங்கள். இந்த எதுகை கத்துக்கடல் அத்தமிக்கும் இத்து இத்து, இது ஒரு செட்டா. உலையிலிட இலையிலிட லை லை வருதா. முதல் எழுத்து ரெண்டுமே குறில் தான். ரெண்டாவது பார்க்கும்போது மட்டும் நீங்கள் அதை பார்க்கணும். மோனை பார்க்கும்போதெல்லாம் அதை எதுவும் பார்க்க தேவையில்ல, ஃபஸ்ட் எழுத்துன்றதுனால. இது எதுகை பார்க்கும்போது ரெண்டாவது எழுத்துன்றதுனால முதல் எழுத்தும் வந்து மாத்திரை அளவு ஒரே மாதிரி இருக்குதா. ஒரு குறில் இப்போ கத்து கடல்னு வருதுல, காவும் குறில் தான், ஆவும் குறில் தான். இது ரெண்டு இந்த செட்டில். இந்த செட்டில் ஊவும் குறில் தான், ஈயும் குறில் தான். அதனால் இது வந்து மோனைக்கு எதுகைக்கு எழுதிடலாம் நம்ம. அடுத்து பாருங்கள், செய்யுள் அடியிலோ சீர்களிலோ முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனைத்தொடை. அதுதான் செய்யுள் அடிகளிலோ சீர்களிலோ முதல் எழுத்து அளவு ஒத்து இருக்குது. அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, குறில்னா குறிலே இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் முதல் எழுத்து அளவு ஒத்து இருக்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகை தொடை. இதுதான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மோனை எதுகை எந்த பாட்டு கொடுத்துட்டு கேட்டாலும் மோனை எதுகை நீங்கள் இது இப்படி வச்சு தான் நீங்கள் கண்டுபிடிக்கணும். சீர் நீங்கள் ஜென்ரலாக கேட்டால் நீங்களே சீர் மோனை இருந்துச்சுன்னா எடுத்து சொல்லி எழுதிடுங்க. இல்லை சீர்மோனை அடிமோனை அப்படின்னு கேட்டாங்கன்னா அடிமோனைனா அடியில் மட்டும் பாருங்கள், ஒரு ஒரு லைனில் ரெண்டாவது எழுத்து முதல் எழுத்து அப்படி. மோனைன்னா முதல் எழுத்து, எதுகைன்றது ரெண்டாவது எழுத்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து சீரோ அசையோ எழுத்தோ ஒன்றி வருவது ஏய்வு தொடை எனப்படும். ஒரு செய்யுளில் இருக்கிற ஒரு கடைசியில் எழுத்தோ சீரோ அசையோ ஒன்றி வருவது ஏய்வு தொடை. இது செய்யுளின் சீரோ அசையோ ஒன்றி வருவது, இது கேள்வி. ஆன்சர் வந்து ஏய்வு தொடை எனப்படும். இச்செய்யுளில் உள்ள ஏய்வு தொடை, நம்ம மேலே செய்யுள் கொடுத்தோம் இல்லையா, அதில் இருக்கிற ஏய்வு தொடை என்னென்னா, இது பாருங்கள், இந்த ரெண்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்குது. உலையில் இட, இலையில் இட, லிட லிட ஒரே மாதிரி வருது இல்லையா, அதனால் இது இயைபு. இங்கே இம்மு இம்மு ஒன்றா வருது கடைசி எழுத்து, அதனால் இங்கே கடைசி ரெண்டு எழுத்து ஒன்றி வருது, இங்கே ஒரு எழுத்து ஒன்றி வருது, அதனால் இது இயைபு தொடை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து எதிர்ச்சொற்கள் பாடலில் அமைந்தால் அவை எதிரெதிர் சொற்கள், எதிர்ச்சொற்கள் அமைஞ்சுன்னா அதுக்கு என்ன சொல்லுவோம்னா முரண் தொடைன்னு சொல்லுவாங்க. முரண்பாடாக இருக்கிறதுனால முரண் தொடை. பாருங்கள், இப்பாடலில் உள்ள முரண் தொடை அத்தமிக்கும் எழும். அத்தமிக்கும்னா முடிவுறது, எழும்னா தொடங்குறது. அதனால் அத்தமிக்கும் எழும், இது ரெண்டும் தான் வந்து இந்த பாட்டில் இருக்கிற இந்த இது முரண் தொடை. இது முரணாக இருக்கிறது இது ரெண்டு தான். இது மாதிரி எந்த பாட்டாக இருந்தாலும் எதிர்ச்சொல் இருந்துச்சுன்னா நீங்கள் முரண் தொடைன்னு சொல்லிடலாம்.
எதிர்ச்சொற்கள் பாடலில் அமைந்தால் அதுக்கு என்ன பேருன்னா முரண் தொடைன்னு சொல்லலாம். அதில் இருக்கிற முரண் தொடை அதுக்கு தான் இது கொடுத்தா உங்களுக்கு புரியுன்றதுனால தான் இது கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்தது இப்பாடலில் அமைந்துள்ள அணி இரட்டுற மொழிதல் அணி. அதாவது இரண்டு பொருள் வர்ற மாதிரி அதில் பாடுறாரு. அந்த நகரத்தினுடைய செழிப்பையும் சொல்கிறாரு, வறுமைக்கும் எடுத்துக்கலாம் செழிப்புக்கும் எடுத்துக்கலாம். அது மாதிரி அதனுடைய பொருள் அமைந்திருக்கிறதுனால அது இரட்டுற மொழிதல் அணி. அதுக்கு இன்னொரு பேர் வந்து சிலேடை அணி. இரட்டுற மொழிதலுக்கு இன்னொரு பேர் வந்து சிலேடை அணி. அடுத்த கேள்விக்கு போகலாம். மொழியோடு விளையாடு மொழி பயிற்சியில் அடுத்த பாகம் வந்து முதல்ல மொழியை ஆள்வோம், இது மொழியோடு விளையாடு. இப்போ விடுபட்ட எழுத்துக்களை நிரப்பி அந்த எழுத்துக்களை மட்டும் இணைத்து ஒளிந்திருக்கும் ஒரு நூலின் பெயரை கண்டுபிடி. இதுதான் கேள்வி. இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் டேஸாக மட்டும்தான் விட்டுருந்தாங்க. இப்போ நான் எழுதிட்டேன் ஆன்சர். அதில் ஈ போட்டு டேஸ் போட்டு கூ போட்டிருப்பாங்க. இங்கே கீ கொடுத்துருப்பாங்க, பறவையிடம் இருப்பது. நமக்கு கீ கொடுப்பாங்களான்னு தெரியாது உங்களுக்கெல்லாம், இது சின்ன பசங்களுக்குன்றதுனால இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இறகு ரா போட்டாச்சு. அடுத்து கு டேஸ் தி சிவப்பு நிறத்தில் இருக்கும், அது குருதி. அதுக்கடுத்து வா டேஸு மன்னரிடம் இருப்பதுன்பது வாள். அது வந்து கீ வந்து அவங்க பசங்களுக்காக கொடுத்துருக்காங்க. ஆ டேஸ் போட்டு கா தங்கைக்கு மூத்தவள் அக்கா. மா டேஸ் போட்டு அறிவின் மறுபெயர் மதி. பா டா இங்கே டேஸு நீரில் செல்வது கு படகு. இப்படி கண்டுபிடிக்கணும். அந்த எழுத்தெல்லாம் இப்போ நான் எடுத்து எழுதிட்டேன். இங்கே வந்து ப்ளூ கலர் பண்ணலான்னு பண்ணேன்னா ரொம்ப இருட்டாயிடுச்சு, அதனால் ரா தனியாக எழுதிட்டுருக்கேன். ரா ரூ இதெல்லாம் அதில் எல்லாத்தையும் எடுத்து எழுதிட்டேன். நடுவில் நம்ம போட்ட எழுத்தெல்லாம். இதில் பார்த்தீங்கன்னா என்ன நூல் பேர் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? தி ரு இ கு ரா இல் திருக்குறள் தான் இதில் ஒளிந்துள்ள நூலின் பெயர். ஒளிந்துள்ள நூலின் பெயர் திருக்குறள். அதுக்கடுத்து இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து, அடுத்த கொஸ்டின் இது. இரு சொற்களையும் ஒரே தொடரில் அமைத்து எழுது. சிலை சீலை, அதாவது ஃபஸ்ட் எழுத்து வந்து குறிலாவும் நெடிலாவும் கொடுத்துட்டு அது வந்து பொருள் வர மாதிரி உங்களை இதில் எழுத சொல்கிறாங்க. பாருங்கள், சிலையை திரைச்சீலையால் மறைத்திருக்கிறார்கள். இங்கே சிலை இங்கே சீலை ஒரே தொடரில் வர மாதிரி எழுதியாச்சு. தொடு தோடு, தோடு அணிந்திருந்த சிறுமியர் தொட்டு விளையாடினர். அந்த தோடு வந்து தொட்டு தொட்டு விளையாடினாங்க. மடு மாடு, மடுவில் மாடு தண்ணீர் குடித்தது. வழி வாளி, வளிமண்டலத்திலிருந்து வரும் மழை நீரை வாளியில் பிடித்தனர். விடு வீடு, பள்ளி விட்டதும் மாணவர்கள் வீட்டிற்கு சென்றனர். வீடு வீடு ரெண்டும் வர மாதிரி தொடரில் அமைச்சாச்சு. அடுத்த கேள்வி. அடுத்து மூணாவது பாருங்க, அகராதி கண்டு பொருள் தருக. இது வந்து ஒரே மாதிரி வரும், அந்த கொஞ்சம் அந்த 3 சுழி 2 சுழி இது மாதிரி. இதுக்கு என்ன பொருள்னு பாருங்கள். ஊன் உண் வந்து உணவு, 3 சுழி வந்துச்சுன்னா உணவு, 2 சுழி வருது இல்லையா, அதுக்கு வந்து தசை, இறைச்சி, உடல் இப்படி பொருள். திணை, இதில் 3 சுழினா வந்துக்குது இல்லையா நைக்கு, இதில் வந்து அந்த திணை வந்து ஒழுக்கம், இடம், நிலம், பகுப்பு, குலம், இத்தனை பொருள் வருது இருக்குது. இந்த திணை வந்து ஒரு வகை தானியம். திணை தெரியும்ல, திணை தானியம் அது. அன்னம் மேல்வாய்ப்புறம், மேல்வாய்னா உள்ள வாய்க்குள்ளே மேல் பக்கம் இருக்குது இல்லையா, அதுக்கு பேர் தான் அன்னம். இந்த 3 சுழி தான். 2 சுழி அன்னம் வந்துச்சுன்னா உணவு, அதான் சாதத்தை அன்னம்னுவாங்கள்ல, அது பறவை, அன்னப்பறவை. வெல்லம், இந்த இல் வந்துச்சுன்னா இனிப்பு பொருள், அதாவது வெல்லம், வெள்ளுருண்டை இருக்குது இல்லையா அது. வெள்ளம்னா நீர் பெருக்கு, நீர் போகிறது மிகுதியாக, மிகுதி, இது ரெண்டு. அதுக்கடுத்தது நாலாவது கலைச்சொல் அறிவோம். இது கலைச்சொல் அறிவோம். அதில் புது புதுசாக இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம தமிழில் பேர் இருக்குது. கிளாசிக்கல் லிட்ரேச்சர், செவ்விலக்கியம் வந்து கிளாசிக்கல் லிட்ரேச்சர். காப்பி இலக்கியம் எபிக் லிட்ரேச்சர், பக்தி இலக்கியம் டிவோஷனல் லிட்ரேச்சர், பண்டைய இலக்கியம் ஆன்சியன்ட் லிட்ரேச்சர், வட்டார இலக்கியம் ரீஜனல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இது கொடுத்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. அடுத்து பாருங்கள், இருந்தாலும் நான் எதுவும் விடுபடக்கூடாதுன்றதுனால எல்லாமே கொடுத்துட்ருக்கேன். அறிவை விரிவு செய், இதில் எல்லாத்துலேயுமே நூல் கொடுத்து அறிவை விரிவு செய்யறதுக்கு இந்த நூலெல்லாம் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுப்பாங்க. இதுலேருந்து கூட உங்களுக்கு கேள்வி கேட்டுடலாம், இது படிச்சுக்கிறீங்களா இல்லையான்றதுக்காக. அதனால் இதுவும் நான் கொடுத்துட்றேன். திருக்குறள் தெளிவுரை வ.உ. சிதம்பரனார் எழுதுனது. சிறுவர் நாடோடி கதைகள் கி. ராஜநாராயணன் எழுதுனது. ஆறாம் திணை மருத்துவர் கு. சிவராமன் எழுதுனது. இதெல்லாம் தான் உங்களுக்கு அறிவை விரிவு செய்யல ஒவ்வொரு இயல்லையும் கொடுப்பாங்க இது மாதிரி. இதில் மொழியாளுக்கு அப்புறம் லாஸ்ட்டில் அறிவை விரிவு செய்யணும்னு ஒரு 3 புத்தகம் கொடுத்து யார் யாருன்னு ஒவ்வொரு இயல்லையும் நான் அது உங்களுக்கு சொல்லியும் இருக்கேன், இதுக்கும் சொல்லிட்டேன். அடுத்த கொஸ்டின் போகலாம். பயிற்சி முடிஞ்சிச்சு. இப்போ திருக்குறள் வினாவிடை பாருங்கள். நான் வினாவிடையாகவே கொடுத்துட்டேன். இதில் வேலோடு நின்றான் இடு வென்றது போலும் கோலோடு நின்றான் இரவு. இதில் பயின்று வந்துள்ள அணி வந்து உவமை அணி. எப்படி உவமைன்னு கண்டுபிடிக்கிறதுன்னா, இங்கே பாருங்கள், போலும் வந்துருச்சா? ஓம் உருபு எது இருந்தாலும் சரி, போலும், தற்று, போல, இது எது வந்தாலும் அதுக்கு வந்து உவமை அணின்னு சொல்லுவோம். இது வந்து போலும் வந்துட்டதுனால இது உவமை அணி. இதில் பாருங்கள், பண்ணெண்ணாம் பாடற்கு ஏய்பின்றேல் கண்ணெண்ணாம் கண்ணோட்டம் இல்லாத கண். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இசை வந்து பாடலுக்கு பொருத்தமாக இல்லைன்னா அதனால் எந்த பயனும் இல்லை. கண்ணோட்டம் வந்து அதாவது இரக்கம் இல்லாத கண் வந்து இரக்கம் இல்லைன்னா அந்த கண்ணால் எந்த பயனும் இல்லை அப்படின்னு சொல்லி விட்டாங்க. இங்கே வந்து அது போல் போலும் போல அது மாதிரி தற்று அது மாதிரி எந்த உவம உருபும் இங்கே கொடுக்கல. அதனால் நாம்ளே வந்து அது மாதிரி பொருள் எடுத்துக்கிறோம், உவமையை நாமளே எடுத்துக்கிறோம். அதனால் இது வந்து எடுத்துக்காட்டு உவமை அணி. அவங்களே கொடுத்துட்டாங்கன்னா உவமை அணி, அவங்க கொடுக்காத நாம் அது மாதிரி மீனிங் புரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கு நாமளே எடுத்துக்கிட்டோம்னா எடுத்துக்காட்டு உவமை அணி. இதுதான் நீங்கள் தெரிஞ்சுக்கிறது. இதில் எங்கேயுமே உவம உருபு இல்லை, அதனால் இது எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்த கேள்விக்கு போகலாம். மூணாவது கொஸ்டின் பாருங்கள். நச்சப்படாதவன் செல்வம் நடுவூருள் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. அதாவது அவங்களே கொடுத்துட்டாங்க. இங்கே எங்கே கொடுத்துக்கிறாங்க போலும் போல அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்றுன்றது உவம உருபு தான். தற்று மற்று நிறைய இருக்குது உவம உருபுகள். அதில் இது தற்று கொடுத்துட்டதுனால இது வந்து உவமை அணி அவங்களே கொடுத்துட்டாங்க. நச்சப்படாதவன் செல்வம்னா யாருக்கும் கொடுத்து உதவாதவனுடைய செல்வம். நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று, நடுவூரில் நச்சு மரம் விஷ மரம் எவ்வளோ பழுத்துன்னு இருந்தாலும் அது யாருக்கும் பயன்படாது இல்லையா? அது போல் தட்டுன்னு கொடுத்துட்டாங்க. அது போல் அப்படின்னு யாருக்கும் கொடுத்து உதவாதனுடைய செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்ததை போன்றதுன்னு அர்த்தம் இது தட்டுன்னா. அப்போ அது உவமை அணி. இப்படி தான் நம்ம அணி கண்டுபிடிச்சி எழுதணும். அடுத்து பாருங்க, பழைய காலத்தில் இது வந்து ஒரு சூழ்நிலை கொடுத்துட்டு இது வந்து எந்த திருக்குறளுக்கு பொருத்தமாக இருக்குதுன்னு அப்படி கேட்டுக்கிறாங்க. ஒரு பெரிய கதை மாதிரியே கொடுத்துக்கிறாங்க. நான் அதை சுருக்கி உங்களுக்கு அது பொருள் புரிகிற மாதிரி சுருக்கி கொடுத்துட்ருக்கேன். அது மாதிரி தான் கொடுப்பாங்க கேள்வியில். அதில் ஒரு பெரிய கதை மாதிரி கொடுத்து இந்த கதை வந்து எந்த திருக்குறளுக்கு பொருத்தம்னு ஒரு 3 திருக்குறள் கீழே கொடுத்துட்டுருக்குறாங்க. அதில் நாம் கண்டுபிடிக்கணும். நான் வந்து சுருக்கமாக கொடுத்துட்டு அதுக்கு ஆன்சர் சொல்லிகிட்ருக்கேன் பாருங்கள். மழை காலத்தில் வண்டி பழுதடைந்து மரம் ஓரமாய் நின்ற ஒரு பணக்காரர் ஒரு ஏழை விவசாயி மாட்டு வண்டியில் வந்ததும் பழுதடைந்த வண்டியை ஏற்றி வரும்படி கேட்டும் அவருடைய அழுக்கு உடை, உழைத்து களைத்த வியர்வை பொங்கிய உடலை பார்த்து மறுத்துட்டார் வரமாட்டேன்னு. பின் மழையில் நனைந்து தேங்காய் தலையில் விழுந்து மருத்துவமனைக்கு போனாராம். இது எப்படிப்பட்டது, இந்த எந்த குறளுக்கு பொருத்தமாக இருக்குது இந்த சூழ்நிலை அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்து பார்க்கலாம். அந்த கதைக்கு பொருத்தமான திருக்குறள் எதுன்னா உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவில்லாதார். 3 திருக்குறள் கொடுத்துருந்தாங்க. அது மற்ற ரெண்டும் பொருத்தமாக இல்லை. இதுதான் அவர் வந்து அவங்களோட சேர்ந்து வந்துருந்தாருன்னா அவர் மழையில் நனைஞ்சிருக்க மாட்டார், தேங்காய்லாம் மேலே விழுந்திருக்காது. அதனால் உலகத்தோடு ஒட்டி வாழணும் அப்படின்றது தான் இதுதான் பொருத்தமாக இருந்தது. அதனால் இந்த திருக்குறள் நான் ஆன்சர் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது சூழ்நிலை கொடுத்துட்டு மேலே கீழே வந்து குறள் கொடுத்தாங்கன்னா அது நீங்கள் பொருத்தமாக இருக்கிறத பார்த்து எழுதிக்கோங்க. அடுத்து நச்சப்படாதவன் செல்வம். இத்தொடரில் வண்ணமிட்டு சொல்லுக்கு பொருள் தருக. வண்ணமிட்டு சொல்லுனா அந்த நச்சப்படாதவனு தான் வந்து ரெட் கலரில் கொடுத்துருக்குறாங்க புக்கில். இங்கே நான் அண்டர்லைன் பண்ணிட்டேன்.
பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம். இங்கே நச்சப்படாதவன்னா எவருக்கும் உதவி செய்யாதவன் அர்த்தம். செல்வம் சேர்ந்துச்சுன்னா அங்கே எப்படி கேட்குறாங்களோ உங்களுக்கு ஆப்ஷனில் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. பிறருக்கு உதவி செய்யாததால் ஒருவராலும் விரும்பப்படாதவர் பெற்ற செல்வம். செல்வம் வரைக்கும் கேட்டாங்கன்னா, இது வரைக்கும் கேட்டால் பிறருக்கு உதவி செய்யாதவன் அப்படின்னு அர்த்தம். அதுக்கு தகுந்த மாதிரி கேள்வியில் எப்படி கேட்குறாங்களோ அது ஞாபகம் வச்சுக்கோங்க. நச்சப்படாதவன்னா பிறருக்கு உதவி செய்யாதவன். அடுத்து பாருங்கள், கொடுப்பதும் துய்ப்பதும் எல்லார்க்கு அடுக்கிய கோடி உண்டாயினும் இல். இக்குறளில் வரும் அளபெடைகள். இதில் வந்து அளபெடைகள் கொடுப்பதும் துய்ப்பதும். இந்த தூ நெடில் பக்கத்தில் இன்னொரு ஊ போட்டு அளபெடுத்துக்கிறாங்க. அளபெடுத்துனா நீண்டொலித்தல். இங்கே தூ நெடில் இருக்குது, அது பத்தலைன்னு இன்னொரு ஊ போட்டாங்கன்னா இது வந்து நீண்டு ஒலிக்குது. அப்போ நீண்டு ஒலிக்கிறது தான் அளபெடுத்தல். இதை நான் முதல் இயலில் எழுத்து சொல்லலை அளபெடைகளில் செய்யுளிசை அளபெடை, இன்னிசை அளபெடை, சொல்லிசை அளபெடையெல்லாம் ரொம்ப விளக்கமாக கொடுத்துருக்கேன். அதனால தான் நான் எல்லோரும் எல்லா வீடியோவும் பாருங்கள் பாருங்கன்னு. ஏன்னா இலக்கணம்லாம் அப்படியே தொடர்ந்து ஒன்றோட ஒன்றா வரும். அதனால தான் நான் பார்க்க சொல்கிறேன். முடிஞ்சால் எல்லா வீடியோவையும் பாருங்கள். அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். இப்போ இதில் இந்த ஊ போடலன்னா கூட இது வந்து பொருள் வந்து இலக்கணப்பிழை எதுவும் வரப்போகிறதில்ல. அப்படி ஏதாவது இலக்கணப்பிழை வருன்றதுக்காக போட்டால் தான் அது செய்யுளிசை அளபெடை. இது வந்து போடலனாலுமே இங்கே இலக்கணப்பிழை வர்றதில்லை. வெண்பா இலக்கணம் கரெக்டாக தான் இருக்குது. இருந்தாலும் அது ஏன் போடுறாங்கன்னா இனிய ஓசைக்காக. அதனால் இது இன்னிசை அளபெடை. அதனால் இது ரெண்டும் பாருங்கள், கொடுப்பதும் துய்ப்பதும். இது வந்து இன்னிசை அளபெடை. இது வந்து ரெண்டே எழுத்து, அது மாதிரி கம்மியாக எழுத்து இருக்கும்போது அளவு எடுக்கிறது வந்து அந்த தப்பு வரக்கூடாதுன்றதுக்காக அளவெடுத்தால் அது செய்யுளிசை அளபெடை. ஆனால் இது தப்பு வராது இல்லைன்னா கூட இருந்தாலும் அளவெடுக்கிறாங்கன்னா அது இனிய ஓசைக்காக. அதனால் இது இன்னிசை அளபெடை. இது எல்லாமே நான் விளக்கமாக அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், அதை பார்த்துருங்க. அதுக்கடுத்து பொருளுக்கேற்ற அடியை பொறுத்துக. இங்கே பாருங்கள், இங்கே இந்த பக்கம் லைன் கொடுத்துருவாங்க, இந்த பக்கம் வந்து பொருள் கொடுப்பாங்க. பொருள் அடியும் மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும். அப்புறம் ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்ததை போன்றது. ஒழுக்கத்தின் வழி உயர்வு அடைவர். அப்புறம் முயற்சி திருவினையாக்கும். இதுக்கு பொருத்தமாக இந்த பக்கம் இருக்கிறது எதுன்னு கண்டுபிடிக்கணும். இங்கே பாருங்கள், உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும். அப்போ உயிர் சம்மந்தமாக எது இருக்குதுன்னு பாருங்கள். இந்த உயிர், அதுலேயும் உயிர், இதுலேயும் உயிர் வருதா கண்டுபிடிச்சிடலாம். அப்போது ஆவுக்கு வந்து 4. அதுக்கடுத்து ஊரின் நடுவில் நச்சு மரம் பழுத்ததை போன்றது. அதே மாதிரி நச்சு எங்கே இருக்குதுன்னு பாருங்க, இதோ நடு ஊரில் நச்சு மரம் வருதா, அப்போ இதுக்கு வந்து 3 கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து ஒழுக்கத்தின் வழி உயர்வு அடைவார். அப்போ ஒழுக்கம் எங்கே வருதுன்னு பாருங்கள், இங்கே இருக்குதா, அப்போது உயர்வு வருது, மேன்மைன்றது. அதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். ஒழுக்கம் ஒழுக்கம் கீவேர்டு. அதை வச்சு ஈக்கு வந்து 1ன்னு எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து முயற்சி திருவினையாக்கும், முயற்சி செய்தால் செல்வம் பெறும், இது 2ன்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன சொன்னோம்னே ஞாபகம் இல்லை இப்போ எந்தெந்த நம்பர்னு. ஏன்னா அப்படியே பொருத்தி எழுதுனா கூட எழுதிடலாம். ஆனால் பாருங்கள், இங்கே நம்பர் இப்படி கொடுத்து வச்சுருப்பாங்க. இதுதான் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த மெத்தட் வந்ததுலேருந்து அது கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்கு நான் ஒரு வழி சொன்னேன், முன்ன வீடியோலையும் சொல்லியிருக்கேன். 2 வீடியோவிலும் இது மாதிரி ஒரு ஒரு கொஸ்டின் கொடுக்குறதே அது மாதிரி உங்களுக்கு சொல்கிறதுக்காக தான் ஒவ்வொரு வீடியோலையும் ஒரு ஒரு கொஸ்டின் இது மாதிரி கொடுத்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஆ வந்து உயிரை விட சிறப்பாக பேணி காக்கப்படும் 4ன்னு கண்டுபிடிச்சோமா, டக்குன்னு இங்கே 4ன்னு எழுதிடணும். பக்கத்தில் பென்சிலில் எழுதிக்கோங்க. அப்புறம் ஆன்சரில் மார்க் பண்ணிவிட்டு எது கரெக்டாக இருக்குதோ அப்புறமா இதை அழிச்சிடலாம். இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். அதனால் பாருங்கள், இது வந்து 3வதுன்னு கண்டுபிடிச்சோமா, டக்குன்னு 3 வந்து பக்கத்தில் இப்படி எழுதி வச்சுக்கணும். அந்த ஆ பக்கத்துலேயே. ஈக்கு வந்து 1ன்னு கண்டுபிடிச்சோமா, அதை எழுதிடணும். இதுக்கு வந்து 2 நான் கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க இங்கே எழுதி வச்சுது நான் இப்போது. இல்லைன்னா இப்போ சொல்கிறது கூட கஷ்டமாக இருக்கும். அதனால் அப்பப்போவே எழுதி வச்சுட்டேன். அதே மாதிரி நீங்களும் எக்ஸாம் எழுதும்போது இதை ஃபாலோ பண்ணிக்கலாம், கொஞ்சம் சீக்கிரமாக முடியும். இப்போ பாருங்கள், இங்கே கீழே ஆன்சரில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்னா 4 3 1 2 எதில் இருக்குதுன்னு பார்த்தா போதும். பாருங்கள், எல்லாமே 4ல் தொடங்குது. அதனால் ஒன்றுத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிட முடியாது. இப்படி எழுதிட்டா நமக்கு ஈஸியாக இருக்கும். 4 3 1 2 இதில் இல்லை. பாருங்கள், 4 3 1 2, இதில் 4 1ன்னு வருது, இதில் 4 3 2 1ன்னு வருது. 4 3 1 2 தான் கரெக்ட். இப்படி எப்படினாலும் குழப்பாங்க. அதனால் நம்ம இப்படி எழுதிட்டா நம்ம குழம்புறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பாருங்கள், 4 3 1 2 இதுதான் விடை. விடை ஆன் போட்டு 4 3 1 2ன்னு எழுதிடலாம். இந்த மாதிரி மெத்தடில் கொடுக்குறதெல்லாம் நீங்கள் இப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். பாருங்கள், 8வது கொஸ்டின், எய்துவர் எய்தாப்பழி இக்குறளடிக்கு பொருந்தும் வாய்ப்பாடு. வாய்ப்பாடுன்றது இங்கே வந்து தேமா புளிமாலாம் வரும் இல்லையா, அசை பிரித்து எழுதுவோம்ல, அந்த வாய்ப்பாடு. இங்கே எய்துவர் எய்தாப்பழிக்கு தான் கேட்குறாங்க. எய் துவர், எய் வந்து நேரசை, துவா ரெண்டு எழுத்து வரதுனால நிறை அசை. நேர் நிறை வந்தால் அதுக்கு வாய்ப்பாடு கூவிலம். எய் தா நேர் நேர், நேர் நேர் வந்தால் தேமா. பழி வந்து ரெண்டு எழுத்து இருக்கிறதுனால நிறைய அசை, அதுக்கு வாய்ப்பாடு மலர். அப்போது கூவிலம், தேமா, மலர். இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க. நான் சரியான ஆப்ஷனை மட்டும் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அசைப்பிரிக்க தெரிஞ்சால் எது கொடுத்தாலும் நம்ம வந்து எழுதிட முடியாது. இது வந்து நான் உங்களுக்கு 9வது ஏழில் வரும் யாப்பிலக்கணம், அப்போ வந்து தெளிவாக இதை சொல்லி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. அடுத்து பாருங்கள், இந்த வேலோடு நின்றான் இடி என்றது போலும் கோலோடு நின்றான் இரவு பயின்று ஒரு அணி ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். மறுபடியும் எதுக்கு கொடுத்துருக்கேன்னா இப்படி கொடுக்கலாம், கீழ்கண்டவற்றுள் ஓமையணி உள்ள திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது அதே கொடுத்துட்டு, ஏன்னா திருக்குறள் 3 4 எழுதணுன்றதுனால இப்படி கொடுத்துட்டேன் சுருக்கமாக. ஓமையணி பெற்றுள்ள திருக்குறள் அப்படின்னு ஒரு 2 3 ஏதாவது கொடுத்தாங்கன்னா கூட லைன் கொடுப்பாங்க. இது மாதிரி வேலோடு நின்றான் அது மாதிரி. அப்போ வந்து ஓமையணின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது அடிக்கடி கேட்குறாங்க. அதனால் இப்படியும் மாற்றி கேட்டாலும் நம்ம எழுத தயாராக இருக்கணும். கீழ்கண்டவற்றுள் ஓமையணி பெற்றுள்ள திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஒரு 2 3 லைன் கொடுத்துடலாம், ஒரு ஒரு லைன் திருக்குறளுக்கு. அப்போ நீங்கள் வேலோடு நின்றான் வந்தாவே ஓமையணின்னு கண்டுபிடிச்சிடுங்க.
அடுத்து 10வது, உரை ஊற்றி ஊற்றி பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். இதில் முப்பால் என்பது திருக்குறள். இதில் முப்பால்னு எதை குறிப்பிட்றோன்னா திருக்குறள் தான் இதில் சொல்கிறாங்க. இப்பாடலை எழுதியவர் வந்து அறிவுமதி. இதில் கடைசியில் உங்களுக்கு பாடத்தில் இதில் கொடுத்துருப்பாங்க திருக்குறள் பின்னாடி. எதையும் மிஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா எது வேணாலும் கேட்கலாம் உங்களுக்கு. அதனால தான் நான் இதையும் கொடுத்துருக்கேன். அறிவுமதின்றவங்க இந்த இதை எழுதியிருக்கிறாங்க. அதாவது உரை ஊற்றி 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 பார்த்தாலும் புளிக்காத பால் தந்தை தந்த தாய்ப்பால் முப்பால். இதுதான் திருக்குறள். பாடல் எழுதியவர் அறிவுமதி. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. திருக்குறளும் முடிஞ்சிருச்சு. அடுத்து நாலாவது இயல் பார்க்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் ஏதாவது சொல்லுங்கள். யாரும் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. சொன்னால் தான் அடுத்து நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாற்றி சொல்கிறதுக்கு வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.